Black and white நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் வலைப்பேச்சு அந்தணன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
அஜித்குமார் அதிமுகவுக்கு அடுத்த வாரிசாக கொண்டு வர ஜெயலலிதாவே விரும்பினார் அப்படின்னு இந்து பத்திரிகையின் முன்னாள் ஆசிரியர் நரசிம்மன் பிளாக் அண்ட் ஒயிட் யூடியூபுக்கு தான் முதல் பேட்டி கொடுத்திருந்தார். அது தொலைக்காட்சியில் விளம்பரங்கள்லாம் கொடுத்தும் அந்த பேட்டியை நம்ம தான் ஃபஸ்ட்டு போட்டிருக்கோம். இப்போ இது அஜித் ரசிகர்கள் பெருமளவு கொண்டாடுறாங்க, அன்னைக்கே வந்த வாய்ப்பு இது தலைவருக்கு அப்படின்னு. அப்படி அந்த காலகட்டத்தில் வெளியில் ஏதாவது திரையுலகத்தில் இருந்ததா, எதை அஜித் அப்போ அரசியலுக்கு வந்திருந்தா எப்படி இருக்கும்?
இல்லை, வந்திருந்தாங்கிறது வேற, அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். பட் இப்படி ஒரு பேச்சுவார்த்தை நடந்ததுங்கிற தகவல் வந்து அரசல் புரசலாக சினிமா வட்டாரத்தில் இருந்துச்சு. இப்போ திரு நரசிம்மன் அவர்கள் சொல்கிறதுல நிறைய உண்மை இருக்குது. அவர் ஏதோ அவங்க இறந்த பிறகு அவருடைய பப்ளிசிட்டிக்காக பேசுகிறாருலாம் நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா இப்போ அவங்க இருக்கும் பொழுது அவர் நினச்சிருந்தாருன்னா அவர் அவருடைய இருப்பு எங்கே இருக்குது என்னங்கிறத வெளியில் சொல்லியிருக்கலாம். இப்போ அவர் வீட்டில் தினமும் ஒரு 100 பேரை கூட வச்சுருக்கலாம். பட் அவர் அது எதையுமே விரும்பின நபராக நமக்கு தெரியல. இப்போ தொடர்ந்து அவருடைய இன்டர்வியூலாம் பார்க்கும்பொழுது எனக்கு இது பற்றி நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கோமே, இண்டஸ்ட்ரியில் பல பேர் இதை பற்றி பேசியிருக்காங்களே அப்படின்லாம் எனக்கு தோணுச்சு. இன்னும் சொல்ல போனால் அஜித்தினுடைய வட்டாரத்தில் இருக்கிற சில பேர் இருக்காங்கல்ல, நமக்கு இந்த அமைச்சர் பதவி கிடைக்குங்கிற அளவுக்கு வெளியில் பேசியிருக்காங்க. அதை வந்து ஒரு ஜாலியாகவும் அதே நேரத்தில் வந்து இது நடந்துருங்கிற நம்பிக்கையோடலாம் பேசிகிட்டு இருந்ததெல்லாம் எனக்கு தெரியும். ஸோ அதனால் வந்து நான் அதை அவர் சொன்னதை நான் முழுமையாக நம்புகிறேன். இன்னொன்று வந்து இப்போ அஜித்தை தவிர வேறு யாராவது ஒரு ஹீரோவுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சதுன்னு வைங்களேன், உடனடியாக ஓகே சொல்லியிருப்பாங்க. அஜித்தை பொறுத்தளவுக்கு அவர் எப்போவுமே வந்து ஒரு மிஸ்டர் க்ளீன் தான். அவர் என்ன நினைக்கிறாரோ அதை செய்வார். அது யாராக இருந்தாலும் அவரை வளைக்கவே முடியாது. அவர் என்ன நினைக்கிறாரோ அதை செய்கிற நோக்கத்தில் எப்பவுமே உறுதியாக இருக்கிறவர். அவருக்கு இந்த அரசியல் இது எதுவுமே பிடிக்காமல் போயிருக்கலாம். இன்னொன்று வந்து அவர் கலைஞருக்கு முன்னால் மிரட்டுறாங்க ஐயான்னு பேசுனது தான் அஜித் மீது இன்னும் பெரிய ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தினர் அவரை வெறுத்தாங்க. ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தினர் அவர் மீது என்னடா இப்படி ஒரு நடிகர் இவ்வளோ தைரியமாக பேசிட்டாரே கலைஞர் முன்னாடி, அதுவும் ஒரு சிஎம் முன்னாடி இப்படி பேசுறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லைங்கிறது அவங்க தெரிஞ்சு அவரை பயங்கரமாக அட்மையர் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ ஒருவேளை இந்த அம்மா இந்த சம்பவத்திற்கு பிறகு வந்து அஜித் சரியாக இருக்கும்னு நினச்சாங்களான்னு நமக்கு தெரியல. ஆனால் அவரை நீங்கள் யாரோடு அவர் பழகினாலும் அவர் மீது டக்குன்னு ஒரு மரியாதை எல்லாருக்குமே வரும். அது கலைஞராகட்டும், ஜெயலலிதா அம்மா ஆகட்டும், யாராக இருக்கட்டும், இவர் அவங்கள போய் சந்தித்து ஒரு 10 நிமிஷம் பேசினாலே அவங்க வந்து இவர்கிட்ட அட்மையர் ஆகிற அளவுக்கு தான் அவருடைய அந்த பேச்சுவார்த்தை, நடவடிக்கை, அந்த டிக்னிட்டி. அவர் கோட்டு போட்டிருந்தா கூட அதுக்குள்ளே ஒரு பணிவை அவர் காமிப்பார். கம்பீரத்தை காமிக்க வேண்டிய இடத்துல கம்பீரத்தை காமிப்பார். கரெக்டாக வந்து அவங்க அவர்கிட்ட வந்து ஒரு இவர் சரியாக இருப்பாருன்னு நினைக்க வைப்பதற்கான ஒரு சூழலை அஜித் நிச்சயமாக ஏற்படுத்தியிருப்பார். அது பர்பஸாக ஏற்படுத்தாமல் இயல்புலேயே அவருக்கு அமைஞ்ச விஷயமா தான் நான் அதை பார்க்குறேன்.
எந்த வகையிலையும் அரசியல் தொடர்புல இல்லாத நபர் அவர்.
ஆமாம்,
ஆனால் அதிமுக என்ற ஒரு பேர் இயக்கத்திற்கு அவரை கொண்டு வரணும்னு அந்த அம்மா ஏன் நினைச்சாங்க அப்படின்றது ஒரு கேள்வி இருக்கு. நீங்கள் சொல்லக்கூடிய அந்த அஜித்தோடைய வட்டாரங்கள்லாம் கூட இந்த அளவுக்கு தெரிஞ்சும் அஜித்துக்கு ஏதாவது அரசியல் எண்ணங்கள் ஏதாவது அப்படி கேள்விப்பட்டிருக்கீங்களா? காதுக்கு வந்திருக்கு?
இல்லை, அவருக்கு ஆரம்பத்திலேருந்தே இந்த அரசியல் மீதும் அரசியல்வாதிகள் மீதும் பெரிய விருப்பம் இல்லை. ஏன்னா அவருக்கு சில விரும்பத்தகாத சம்பவங்கள்லாம் அவருக்குள்ளே நடந்துச்சு. அதுக்கு ஒரு காரணம் இந்த மிரட்டுறாங்கய்யான்னு சொன்ன பிறகு அவர் மிரட்டலுக்கு ஆளானது. ஏன்னா அவ்வளோ பெரிய இயக்கம் அது, 1 கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் கொண்ட ஒரு இயக்கம். அப்போ ஆளுங்கட்சி கலைஞருக்கு முன்னாடி அவ்வளோ அசால்ட்டாக பேசிட்டு நீங்கள் வீட்டுக்கு போயிட முடியுமா? கலைஞரே வேணான்னா கூட தொண்டர்கள் கேட்க மாட்டாங்கல்ல. அஜித் நம்பர் தெரிஞ்சால் பார்த்தாதா? ஆளாளுக்கு ஃபோனை போட்டு விடிய விடிய தூங்க விடாமல் மிரட்டின கதைகள்லாம் நடந்துச்சு. நல்ல வேளையாக டக்குன்னு அன்னைக்கு ரஜினி வந்து ஒரு முடிவை எடுத்து நீ வா நான் பார்த்துக்கிறேன்னு கூட்டு போய் நேராக கலைஞர் முன்னாடி நிற்க வச்சு கலைஞர் அந்த பிரச்சனையை ஆஃப் பண்ணார். கலைஞராக இருந்ததுனால அதை டேக் it ஈஸியாக எடுத்துக்கிட்டார். இதே இந்த அம்மாவுக்கு எதுக்க ஒரு நடிகர் பேசிட்டு அவர் வந்து நிம்மதியாக வாழ்ந்துட முடியுமா என்ன? முடியாது இல்லை. பட் கலைஞருக்கு அந்த பெருந்தன்மை இருந்துச்சு. அவர் பரவாயில்ல போக கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த இயக்கத்தில் இருக்கிறவங்கள அமைதிப்படுத்திட்டார். ஆனால் அரசியலின் மீது ஒரு வெறுப்பு வருவதற்கு அந்த சம்பவம் ஒரு காரணமாக நிச்சயமாக அஜித்துக்கு இருந்திருக்கும். ஏன்னா அவ்வளவு அசிங்க அசிங்கமாக அவரை பேசியிருப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் நேரில் வந்து கூட வீட்டுக்கு வெளியில் நின்று கத்திருப்பதற்கெல்லாம் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அவர் அரசியல் மீது வெறுப்படைவதற்கு இன்னொரு காரணம் ஒன்று இருந்துச்சு. கோட்டூர்புரத்தில் ஒரு அமைச்சர் இருந்தார். அவர் வீட்டுக்கு பின்னால் வந்து ஒரு மாநகராட்சி பூங்கா ஒன்று இருந்துச்சு. அங்கே வந்து டென்னிஸ் விளையாடுவது அஜித்தினுடைய வழக்கம். அவர் அங்கே வருவார், அவங்க மனைவி ஷாலினி வருவாங்க, அவங்க நண்பர்கள் வருவாங்க. இவங்க எல்லாமே வந்து அங்கே பேட்மிண்டன் விளையாடுவாங்க. அது வந்து கரெக்டாக ஒரு 4 மணிக்கு வருவாங்கன்னு வைங்களேன். அந்த நேரம் வந்து அமைச்சர் ஓய்வு எடுக்கிற நேரம். இப்போ லொட்டு லொட்டுன்னு இவங்க தட்டிக்கிட்டு இருக்கிறது வந்து அவருக்கு பெரிய டென்ஷன் ஆகி ஒரு நாள் அந்த பார்க்கே பூட்டுங்கன்ட்டார். இப்போ பார்க்கை வந்து பூட்டிட்டாங்க. அதில் வந்து அவருக்கு ஒரு சின்ன வருத்தம் ஒன்று உண்டு. ஸோ அதை வந்து அப்போ நாங்கள் பத்திரிகையாளர்கள்லாம் சந்திக்கும் போது அது ஒரு சம்பவமாக கூட சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் நடந்திருக்கு. அதனால் அரசியல்னாலே அவர் வந்து நமக்கு எதுக்கு இது அப்படின்னு நினைக்கிற இடத்துல தான் இருந்தார். ஒருவேளை அவங்க ஜெயலலிதா அம்மா வந்து ரொம்ப வாய் விட்டு கேட்டிருந்தா கூட இல்லைம்மா நான் எனக்கு இது செட் ஆகாதுமான்னு கூட அவர் சொல்லியிருப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
இல்லை, இப்போ ஒரு காலகட்டம், ஏன்னா அரசியலில் தமிழ்நாட்டில் இப்போ இருக்கக்கூடிய சூழல், நடிகர்கள் தொடர்ந்து இப்போ கமல்ஹாசன், விஜய் அப்படின்னு வருகைக்கு பின்னர் ஏதாவது அவர் முடிவில் மாற்றம் இருக்குமா? ஏன்னா ஒரு பக்கம் துபாயில் ஒரு அகாடமி அந்த ரேஸ்க்கு அப்படின்லாம் ஒரு பிளான் பண்ணிட்டாரு அப்படின்லாம் வச்சிட்டாலும், மனிதர்களுக்கு எங்கேயாவது கமல்ஹாசன் படத்தில் சொல்கிற மாதிரி ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் அப்படின்னு ஏதாவது இருக்குமா அஜித்துக்கு?
இல்லைங்க, அவர் நினச்சிருந்தாருன்னா இப்போ அவருக்கு பின்னால் இருக்கிற இந்த கூட்டத்தை அவரால் ஒருங்கிணைச்சிருக்க முடியும். இப்போ கூட ரீசெண்டாக அவர் என்ன சொல்கிறாரு, உங்கள் குடும்பத்தை பாருங்கள், அஜித் வாழ்க விஜய் வாழ்கன்னா நீங்கள் எப்போ வாழ போகிறீங்கன்னு கேட்குறாரு. ஸோ அப்படிப்பட்டவர் வந்து இன்னும் ஒரு வருஷத்துலையோ 2 வருஷத்துலையோ வாங்க எல்லாரும் சேர்ந்து ஏதாவது ஒன்று பண்ணலான்னு கூப்பிடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவர் முழுக்க முழுக்க அரசியலை வெறுக்கிறாருங்கிறது தான் உண்மை. ஆனால் இப்போ இருக்கிற அரசியல் சூழல் என்ன பண்ணுது அப்படின்னா, விஜய் வந்து ஒரு பெரும் சக்தியாக வந்துட்டு இருக்காரு, அவர் பின்னால் ஒரு கூட்டம் கூடுது. அப்போ அவருக்கு நேர் எதிரியான அஜித்தை வந்து எப்படியாவது நம்ம கைக்குள்ளே போட்டுக்கலாமான்னு ஒரு விஷயம் இங்கே நடக்குது. ஸோ அதன் தொடர்ச்சியாக வேணா இங்கே சில விஷயங்களை இவங்க வேணா கதை கட்டி கிளப்பி விடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு தெரிந்து அஜித் என்கிற ஒரு மனிதருக்கு அரசியல் எப்பவுமே வெறுப்பு தான். அவர் இதுக்குள்ளே வரவே மாட்டார், இதில் சிக்க மாட்டார் அவர் முதல்ல.
திரைத்துறையில் ஒரு காலகட்டத்திற்கு அப்புறம் ப்ரொமோஷனுக்கு வருவதோ இல்லை ஆடியோ லான்ச்சுக்கு வருவதோ அதெல்லாம் எதுவும் இல்லாமல் ஒதுங்கிட்டார். நீங்கள் சொன்ன மாதிரி அரசியல் நிகழ்ச்சியிலே மேடையில் பேசின நபர் இதை பெருசாக விரும்பலை. அப்படி இருக்க ஒரு அரசியல்லாம் அவருக்கு செட் ஆகுமா? தான் எந்த துறையில் பயணிக்கிறோமோ அதுலேயே பெரிய அளவுக்கு நாட்டம் கொள்ளாமல் இருக்கும்போது அரசியல் நிரந்தோறும் சந்திக்கிறது, மேடையில் உட்கார்றது, புகழை கேட்கிறது அப்படிலாம்
ஐயோ, அவருக்கு சத்தியமாக செட் ஆகாது. இன்னொன்று வந்து அவர் என்னென்னா, நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்கிறாரு. நீங்கள் ஏன் கூட்டம் கூட்டமாக வரீங்க, ஏன் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, படம் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க, அப்படியே போயிட்டே இருங்க அப்படிங்கிறாரு அவர். ஸோ அவர் வந்து தன்னுடைய ஒரு சுயநலத்துக்காக நீங்கள் எல்லாமே வாங்க, நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு பொய்யா கூட உங்களை கூப்பிட மாட்டார். அதில் நான் வந்து ரொம்ப உறுதியாக சொல்லுவேன், அவர் அப்படி தான். ஆமாம், நன்றி நன்றி.
நன்றிங்க சார். மற்றொரு நேர்காணல்.